வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழகத்தின் தலைநகரம் தற்போது கொலை நகரமாக மாறிவிட்டதென வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தெரிவித்தார். வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் தண்டையார்பேட்டையில் உள்ள வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் பகுதி வட்ட நிர்வாகிகளுக்கான அலுவல் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆர் கே நகர் பகுதி கழக செயலாளர்கள் சீனிவாச பாலாஜி, நித்யானந்தம், பெரம்பூர் பகுதி கழக செயலாளர்கள் செந்தில்குமார், பாஸ்கரன், மணல் ரவிச்சந்திரன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் நேதாஜி கணேசன், மாநில துணை செயலாளர் வெங்கடேசன், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் மதுரை வீரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், கட்சியில் உள்ள உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டையை வழங்கும் நிகழ்ச்சி மூலம் இந்த நிகழ்ச்சி தொடங்கப்பட்டுள்ளது பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது என தெரிவித்தார். உள்ளாட்சி தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்கான கட்சி முன்னோட்ட பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதில் கிருஷ்ணவேணி, லட்சுமி சிவகுமார், சரவணன், நாகரத்தினம் ரவிராஜன், டேனியல் சச்சின்மணி, கௌரி சங்கர், ஜனார்த்தனன், முத்து செல்வம், டாக்டர் பவானி வெங்கடேசன், ஜெகன், கவுனர் கான் மற்றும் லயனி சண்முக விநாயகம் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.